ஞாபகம் வச்சுக்கோ.
உன்னை சொல்லி தப்பு இல்லடி.
ஆ
நல்ல குடும்பத்துல பிறந்துதான் குடும்பத்தை அனுசரிச்சு நடப்பேன், கணவனுக்கு மரியாதை கொடுப்பேன்.
அடடா, ஆ
போய் போய் புறம்போக்கு ஜாதியில பொண்ணு எடுத்துறேன், என்ன சொல்லி புறம்போக்கு பண்ண நீ தாடி புறம்போக்கு.
யாருடா கடு பொறுப்பாக்கு? டே பொறுப்பாக்கு பையா, டே வக்கத்த பையா, டே வாங்குதுற பையா, டே ஆதிர பையா, டே எத்துக்கல பையா, பொறுப்பாக்கு புளியா மரம், அப்பா கால மரம், போகிற வழி கிடையாது, குந்து கொடுத்து கிடையாது, படுக்க பாய கிடையாது, ஓடு சோம்பு தடிக்கு கதி கிடையாது.
ஏய் வானா ஓவரா போற. ஏய் நான் நான் சொல்ல நீ ஏய் வானா நான் நீ சோ
பக்கத்து நாயே, வாங்கி தர்ற நாயே, நீ பொறுப்போக்கு, கோத்தா பொறுப்போக்கு, உங்க அப்பா பொறுப்போக்கு, உன் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி, உன் பரம்பரை பரம்பரை எல்லாம் பொறுப்போக்குடா பொறுப்போக்கு. யாரு கேட்கற பொறுப்போக்கு? அடி கைசடு.
அங்க டஸ்ட்பின் வச்சுக்கிறாங்க, அங்கேயே துப்புமா. ஏய் என் குடும்பம் புறம்போக்கு அடி புறம்போக்கு, நீ தாடி புறம்போக்கு, நீ புறம்போக்கு, உன் அப்பன் புறம்போக்கு, உன் அம்மா புறம்போக்கு, உன் அக்கா தங்கச்சி புறம்போக்கு, உன் அண்ணன் புறம்போக்கு, உன் வரம்பர பரம்பரை புறம்போக்கு, உன் ஆம்பியா புறம்போக்குடி புறம்போக்கு.
அண்ணா அண்ணா, அவங்க ஆம்பளை யாருண்ணா?
என்னப்பா அவங்க ஆம்பியா புறம்போக்கு. ஓ my God, அசிங்கப்பட்ட பிறகு ஆன் பண்ணி சொல்றியாப்பா மைக்க.
ஏய் ஏன் அப்படியா?
ஆ நானா?
யாரு நீ தானே பொறும்போக்கு.
ஏய் நான் புறம்போக்கு தாடி.
டேய் இவ்வளோ என்னடா என்னடா இந்த பையா என்னடா என்ன என்னடா என்ன என்னடா என்னடா வந்து
நான் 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 பல்லு கொட்டிவிடும். நான் தட்டன்னா கைட்டுக்கும்,
ஒரே அடி அப்படின்னு நசுங்கிடுவேன்.
தட்டன்னா கைட்டுக்கும்,
சோபா தானே அதுக்காக என்ன கண்டு போய் போகுது.
அப்புறம் டோப்பர் ரவி மாரி ஆயிடுவேன்.
பா இப்படி. ஏய் இவ்வளோ நல்லா நான் ஏன் தெரியுமா குடும்பம் பண்ணின்னு வந்தேன்?
ஏய் என்னம்மா?
பத்து வருஷமா எனக்கு குழந்தை இல்லைம்மா.
ஆமாம்மா, கரம்பா கந்து சொல்லு.
ஏதோ அங்காளம்மா புண்ணியத்தில் என்ன கரும்பா கண்டு
அண்ணா புல்லு முளைச்சுதானா?
ம் வா, களை வெட்டு போவா.
பத்து வருஷமா குழந்தை இல்லாத அங்காளம்மா புண்ணியத்துல அழகா ஆம்பளை புள்ள பிறந்துக்கிறாமா எனக்கு.
ம்
நாலு நாள் ஆகுது நான் புள்ள பெத்து.
கேளுங்கம்மா.
என்ன இந்த மாதிரி கோலம் கொடுக்குறானு இந்த நியாயமான பச்சை உடம்பு கறி வரலாமா?
பச்சை உடம்புக்காரி புள்ள பத்து நாலு நாள் தான் ஆகுது.
கஞ்சி எடுத்து வரலன்னு கேட்கறான்.
ஆம்பியாக்காரனை பார்க்க வரும்போது கஞ்சி எடுத்துக்கின்னு ஆடிக்கின்னு வரா பாரு. இப்படித்தான் வருவாளா பச்சை உடம்புக்காரியா?
ஏய் இனிமேல உன் கூட நான் வாழ மாட்டேன், நான் வாழ மாட்டேன்.
எங்கடி சீன் போடுற குழந்தா? என்னம்மா? ஏய் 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 போடி போடி போடி, தெருவால வச்சு போனா தோத்தால பத்து பேர் வருவாரியோ.
என்ன யாருக்குடா
கொண்டை காட்சி போனா பின்னல் காட்சி போடி உங்க மாட்டுரு.
இந்த பையன் மாணிக்கம் எத்தனை பேர் வராங்கன்னு நானும் பாக்குறேன் பையன்.
யாரு? ஏய் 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 ஐயா
உடனே சொட்ட என் மகனை இட்டு அடிச்சிருவான்.
ஏய் அம்மா மரகதா, ஏய் இது பாரியா, வாடியா, ஏய் வாடியா, ஏய் இந்தாடியா, டேய் வாடியா.
ஏய் வர முடியாது, எங்க ஆத்தா வீட்டுக்கு வந்துட்டா.
என்ன ஏமா அப்படிலாம் சொல்லாதம்மா, குடும்பம் கட்டுற வாடா ராஜா.
பாரு எங்க அம்மாவை பாரு, எங்க அம்மா ஆமா உன் மூஞ்சுக்கு மேல
யாரா எனக்கு மாமியாரப்பா? மாமியாரா கொஞ்சம் சொல்லி அனுப்பு மாமியாரா. ஐயா என்ன சிரிச்சு கிடக்குறா? குடும்பம் கட்டுற சொல்லி அனுப்பு மாமியாரா. ஐயோ என்ன ரொம்ப போச்சாப்பா.
அது மாதிரி இதை மாதிரி எங்க அம்மா பாரு, வர முடியாதுன்றாங்க.
யாரா வாய வெட்டி எடுத்து போய் என் வீட்டில் உட்கார வச்சுக்கோங்க.
எங்க அம்மா
ஆ
மாமா அவருக்கு
யாரா மாமா?
ஏமா இரு அண்ணா.
நீ தான் மாமா பிரச்சனை.
ஏமா இவரு வந்து மாமான்னு கூப்பிடுறாரு, அவர் எப்படி உனக்கு அம்மாக்காரன் ஆகும்?
என் நேரமும் நடந்துக்கிட்டே கரெக்ட் பண்ணி.
அவர் எனக்கு தாய் மாமன்.
யாரா
உனக்கும் மாமன் இவருக்கும் மாமன் அவரு. என்ன முறை உங்களுக்கு?
ஆ என்னவோ கரெக்ட் பண்றதுக்கு தான் இதுக்கு அதுக்கு நடந்துங்கிற. அவ்வளோ வாட்டமா வந்து அங்கே உக்காந்துட்டா சௌகரியமா போச்சு போ. பெருமங்களை வந்து மாரி உனக்கு. ஆ மரியாதையா என் செல்ல குட்டி, என் பட்டு குட்டி, என் குட்டியா பிஸ்கெட்டு, என் மேரி பிஸ்கெட்டு, என் பிப்டி பிப்டி பிஸ்கெட். வா ஆமா நடே பத்தம்பா வீண்ட மூஞ்சி பார்த்துருந்தனா ஓடி போட்டுருப்பேன். ஆ ஏண்டியா கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்தா உடனே தாலி கை எங்கடா அது நான் போட்டுக்கணா? ஏண்டியா அப்பப்போ தாலி அறுத்து கடை சுப்புறிய தின்னா தாலி கவுரா கண்ணு குட்டி மூணாங்க கவுரா?
எதுக்கு அது?
ஆ
படுத்தாலும் குத்துது, நிமிந்தாலும் குத்துது, உக்காந்தாலும் குத்துது, சாமான் துறக்கும் போது கூட அது குத்துது.
ஆ மானாவரியா குத்தாது இருக்குன்னா நான் சொல்ற மாதிரி செய்.
என்ன செய்யணும்?
நடுவுட்டாண்ட மூணு ஆணி அடிச்சுட்டு இதை கைட்டு மாட்டுரு. பல்லாவில் தண்ணி வச்சுட்டு பதினாறாவது நாள் காரியம் பண்ணி கறியை தந்து பதினேழாவது நாள் கசப்பு தலை கொண்டாடு.
நீ சாவணுமே.
போத்தல்ற கலர் கலராக போட்டு வச்சுக்கிட்டு கலர் கலராக புடவை கட்டிக்கிட்டு கொத்து கொத்தா பூ வச்சுக்கிட்டு தெருவில் போனா மகாலட்சுமி வர்றப்ப.
வேணாங்க. ஐயோ என் ராஜா பொட்டுக்கும் பூவுக்குமாவது நீரு.
ஆ அதுக்காக தான் என்ன வச்சுக்கிறேன். இல்லை நீயே காலி பண்ணிருப்ப.
That is point.
yeah ஆ ஆ
இது வந்து ஆட்டோவில் எழுதி வைக்கணும், ஆட்டோவில் எழுதி வைக்கணும்.
டேய் குடும்பம்னா சண்டை சச்சரவு இருந்தா செய்யும். சண்டை இல்லைன்னா அது குடும்பமே கிடையாது. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டை வரணும். ரெண்டு பேரும் உடனே ஒன்னா சேர்ந்துடணும். சரிதானா? அப்பப்ப தாலி கட்டு இருந்தா.
அண்ணா இங்க வாங்கண்ணா.
ஆ என்னப்பா
என்னண்ணா எப்போ பார்த்தாலும் உங்க குடும்பத்தில் சண்டை வந்துக்கினே இருக்கு.
என்ன பிரச்சனையே தெரியலப்பா. பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை சண்டை வருதுப்பா.
ஆ
எவனா சூரியன் கிணி வச்சிட்டானா என்னன்னு தெரியல.
அண்ணா துணிலாம் இருக்காதுண்ணா, அது இங்கே கொடுங்க.
ஆ என்னப்பா?
அண்ணா எப்படி ஒரு பத்து சவரன் இருபது சவரன் தரும் போல இருக்குண்ணா.
ஓ மொத்தம் கல்யாணி கவரிங்.
கல்யாணிக்கு
அது எட்டு போய் அடவு கல்ல வைக்க முடியாது.
ஆ.
போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சுனா உடனே சில்லறை கொடுப்பாங்க.
அந்த சில்லறெல்லாம் எனக்கு வேணாண்ணா.
ஆ
அண்ணா ஏன் உங்க குடும்பத்துல சண்டை வருதுன்னு இப்ப நான் தெரிஞ்சுக்கினேண்ணா.
என்ன பிரச்சனை பாருப்பா.
அடக்கடவுளே அண்ணா, அவர் தானே நம்மளை காப்பாத்துற தெய்வம்.
அவர் என்ன ஊர்ல இருக்கிறாரு? அடக்கடவுளே, அவருக்கு எந்த மாசம் திருவிழா?
ஆமாண்ணா. அண்ணா ஒவ்வொரு மாசமும் திருவிழா தானா அண்ணா?
ஆ என்ன
இதுல எட்டு ஏழு தானே இருக்கு.
எட்டு ஏழு இருக்கதா? என் குடும்பம் எட்டுக்குனே போறாங்க.
ஆமாண்ணா.
பொதுவா எத்தனை ஏழை இருக்கணும்?
ஒன்பது ஏழு இருக்கணும்ண்ணா.
ஒன்பது ஏழு.
அண்ணா ஒன்பது இல்லைண்ணா,
டேய் குடும்பமே பைபாஸ்ல போய்க்குது, ஏன்டா அப்போ வேற?
நான் தெளிவாக சொல்லுவேண்ணா, ஒன்பது ஏழு.
ஆ சரி, ஒன்பது ஏழை.
அண்ணா ஒன்பது ஏழு இருக்கணும்.
ஆ ஆ சரி.
நான் என்ன பண்ணுறேன், ஆச்சாரிக்கிட்ட போயிட்டு ஒரு ஏழு வாங்கின்னு வந்து இதில் சேர்த்தா ஒன்பது ஏழு ஆகிடும் அப்படின்னு நான் கட்டிடுறேண்ணா.
ஆ ஒன்பது ஏழை ஆகி போகுது. ஆ அதாவது பட்டா எந்த பயிர் நீ வச்சுக்கிறேன்ற.
ஏன்னா தப்பா நினைக்கிறேன்?
ஊராமத்துக்கு உப்பு சப்பு இல்லாத வந்துடுறாயா?
எனக்கு பார்த்து பொண்ணு நீ கல்யாணம் பண்ணிக்கணும் நான் எதனா சொன்னேனா?
ஆமா, இது பழைய பாப்பாட மாப்பிள்ளை அவர் தான் போட்டுக்கிற ட்ரெஸ் ஏந்துன்னு சுமாரா ஊராமத்துக்கு அதுனா வந்துடுறான். பாத்தியா அவன் கட்டுறா தாலிய. ஏ மருதா உனதான் வைந்தா செலவுட்டியா
ஏய் என்ன
சனி அப்படியே செதுமுறாயா? அப்படியே எங்கன்னா ஒரு பாசமா திரும்புறியா? ஏ குடும்பம்னா அப்படித்தான் இருக்கான். அடுத்தவங்களா பஞ்சாயத்து பண்ணக்கூடாது. இந்தா போட்டுக்கோ, போட்டுக்குமா.
குடுபடி சனி.
சனியும் தான் போட்டு போடுவா. கண்ணாடி மாரி வெளியே தொங்க கூடாது, எடுத்து உள்ள வைடியா. யார் யாவா?
ஏய்
ஆ எனக்கு குஷி வந்துச்சு, குஷி குஷி வந்துச்சு.
என்ன வந்து மரியாதையா என் காலில் வந்து நான் பண்ணதெல்லாம் தப்புதான் அப்படின்னு மன்னிப்பு கேளு.
ஆ யாரு பொம்னாட்டி காலில்?
நீதான். ஆமா.
ஏய் ஓடியா போல.
ஆ
ஆம்பளை வந்து பொம்னாட்டி காலில் விழுவானா?
விழுவியா விழ மாட்டியா?
முடியாது முடியாது. யார் வந்து யா என்னடி அப்பப்பா ஆதார் கார்டு எடுக்கிற மாதிரி எடுத்துடுற? இரா பார்த்தானே மீன் யாருன்னா பார்த்துட்டாங்கன்னா நல்ல வேலை யாரும் பார்க்கல.
ஆமா ஆமா.
அட போய பொம்முநாட்டி காலில் வந்த கம்முநாட்டி.
என்ன மாதிரி ராத்திரில ஏத்திரி பேர் வீரங்களா போடா.
என்ன என்னங்க வாங்க வாங்க இங்க.
பறக்குதா கஞ்சியா தந்தியா? ஆ
அண்ணா இப்பதானே எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு.
என்னப்பா
இந்த வாழைப்பழத்துக்கு வேற மிளகாக்கு வேற அப்படிலாம் இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேண்ணா.
வெண்டைக்காய் வேற கத்திரிக்காய் வேற எல்லாத்துக்கும் வேற இருக்குது.
ஆமாண்ணா நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ
இந்த கஞ்சி வேற கஞ்சி வேறன்னு சொன்னேன், அது என்னண்ணா வேற?
என்ன வேற?
கஞ்சி வேற.
டேய் கஞ்சி வேற இல்லடா, கஞ்சி அங்கிருந்து இங்க வர சாப்பிடுற கஞ்சி.
ஆ சாப்பிட்ற கஞ்சா, அதுக்கு சண்டை போட்டு இருக்கிறீங்க
ஆ உயரமான இடத்துல உட்காந்தா அப்படிதான் சந்தேகம் வரும். மொத்தத்தையும் வாரிக்கின்னு எம்சாட்டுக்கு பாரு, அங்கே போய் உட்காந்துக்கோ.
அண்ணா. அது மாதிரி உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கண்ணா.
உட்காரக்கூடாதுன்னா மைக் ஆஃப் பண்ணிட்டு உட்காரலாம்.
என்னங்க என்னங்க ஏங்க ஏமா என்ன ஐயே
போராட்டம் ஆகுது. ஆ ஒரு குஷிதா. ஏய் ஆமா குழந்தை எங்க போட்டு விட்டா?
குழந்தை கரை மேல கடத்திட்டு வந்துக்கிறேன்.
ஐயோ குள்ள இருக்குல்ல தூக்கி முச்சா தெரியல.
பழைய கஞ்சியும் வாழை கருவாடை வரத்து எடுத்துட்டு வந்துக்கிறேன்.
ஆ நல்ல காம்பினேஷன்.
ம்
முதல்ல போய் வந்துச்சு குழந்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போவான்.
வா போலாம்.
ஓடு.
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, இது தெய்வத்தின் சாட்சியம்மா.
அவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, தெய்வத்தின் சாட்சியம்மா.
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, இது தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா. அதுதான் உள்ளத்தின் காட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் அது செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் வந்து வேறு யாரம்மா?
நதி வெள்ளம் சாய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் இன்றி வேறு யாரம்மா?
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் அது செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் வந்து வேறு யாரம்மா? பறவைகளே பதில் சொல்லுங்கள்,
பறவைகளே பதில் சொல்லுங்கள்.
பறவைகளே பதில் சொல்லுங்கள். மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்கு மனது கொஞ்சம் தூ.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ஒன்று மனசாட்சி.
மரகதம் மரகதம் மரகதம். கோர்ட்ல டவாலி கதையாகி போச்சு.
ஏன் என்னய்யா
ஏய், குழந்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போறோம். யாரோ ரெண்டு பேரும் ஓ இது போறாங்க. யாருன்னா தெரியல. குறுக்கோயில போய் யாரு மடக்குவோம்.
தெரியுமா?
ஓடி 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 ஓடி.